அவனும் நானும் அத்தியாயம்-11. அதிகாலை 3 மணி இருக்கும். தண்ணீர் தாகம் எடுக்கவே அறையை விட்டு வெளியே வந்தான் ஆனந்த். அப்போது அங்கே வெளிப்புறமாய் இருந்த பால்கனியில் கீர்த்தனா அங்கும் இங்குமாய் உலாவிக் கொண்டிருப்பதைக் கண்டவன், இவள் இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்காள் என்ற கேள்வியோடே அவளை நோக்கி சென்றான். கீர்த்து என்று அவன் அழைத்ததும் திரும்பி பார்த்தவள் எந்த பதிலுமின்றி மீண்டும் அவளது சிந்தனைக்குள்ளேயே மூழ்கி கொண்டாள். என்னாச்சு இவளுக்கு, என்னமோ மந்திரிச்சு விட்ட மாதிரி நிற்கிறாள் என்ற குழப்பத்தோடே அவள் முன்னே போய் நின்று கொண்டான். ஆனால் அப்போதும் அவள் எதையோ யோசித்த வண்ணமே இருந்தாள். ஹே கீர்த்து, என்னடி ஆச்சு, இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்க? அவன் கேட்டதும் சில மணித்துளிகளிற்கு மௌனம் சாதித்து கொண்டவள் பெருமூச்சொன்றினை வெளிவிட்டவாறே மெதுவாய் தொடர்ந்தாள். நான் தான் என்னோட காதலை அண்ணா கிட்ட இருந்து மறைச்சேன்னா அவனும் என்னை மாதிரியே அவனோட காதலை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டான் ஆனந்த். என்னடி சொல்ற, அஸ்வின் லவ் பண்றானா? உனக்கு அவனோட ஃப்ரெண்ட் ஸ்ருதியை தெரியும்ல? தெரியும். ஏன் அஸ்வின் ஸ்ருதியை தான் காதலிக்கிறானா? காலேஜில் படித்த காலத்திலிருந்தே ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சிட்ருக்காங்க. ஆனால் உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இன்னைக்கு பீச்சுக்கு போனப்போ அங்கே அவங்களை பார்த்தேன். எதாச்சியாக அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டபோது தான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனால் அவன் ஏன் இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலை? அதுக்கும் நான் தான் காரணம் ஆனந்த். நான் மட்டுமே தான் காரணம். என்னடி சொல்கிற? எனக்கு என்னமோ புரியலை. அவன் அவனோட காதலை மறைச்சதுக்கு நீ எப்படிடி காரணமாக முடியும்? நான் கல்யாணம் பண்ணிக்கலைனா தானும் இப்படியே இருந்துடுறேன்னு அவன் சொன்னப்போ என் மனசை மாத்துறதுக்காக இப்படி சொல்கிறான்னு மட்டும்தான் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு தான் தெரிஞ்சது, தன்னோட காதலையே எனக்காக தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்துக்கிட்டு தான் இந்த முடிவை எடுத்திருக்கான்னு. ஆனந்திற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவன் இது எதையுமே எதிர்பார்த்திருக்கவில்லை. எந்த காதல் என்னோட மனசை ஒன்றுமே இல்லாமல் ஆக்குச்சோ, இன்னைக்கு மறுபடியும் அதே காதல் என் மனசை மொத்தமாகவே திருப்பி போட்டுடுச்சு. அவள் பேச்சிலிருந்து அவனுக்கு எதுவோ புரிவது போலிருந்தது. ஆனாலும் அவளிற்கு பேசுவதற்கான இடைவெளியை கொடுத்து அவன் அமைதியாகவே இருந்தான். காதல் தோத்து போகிறதோட வலி எப்படி இருக்கும்னு என்னை விட யாராலையுமே அதை உணர்ந்திருக்க முடியாது. அந்த வலியையும் வேதனையையும் அண்ணாவும் ஸ்ருதியும் அனுபவிக்கிறதுக்கு நானே ஒரு தடையாக இருக்க விரும்பலை ஆனந்த். என்னோட வாழ்க்கையில் எது என்றைக்குமே இல்லை என்கிற ஒரு முடிவோடு இருந்தேனோ அந்த முடிவு, என்னோட பிடிவாதம் எல்லாமே அண்ணா என்மேல் வைத்திருக்கிற அன்பிற்கு முன்னால் இன்னைக்கு மொத்தமாகவே தோத்து போயிடுச்சு.
அவன் என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்றதுக்காக தன்னோட காதலையே விட்டு கொடுக்க தயாராகிட்டான் ஆனந்த். ஒரு பக்கம் அவன் உயிருக்குயிராய் நேசிக்கிற பொண்ணு, இன்னொரு பக்கம் அவனோட அன்புக்குரிய தங்கைன்னு அவன் மனசுக்குள்ளேயே என்ன பண்றதுன்னு தெரியாமல் போராடிட்டு இருந்திருக்கான். இதில் ஒரு விஷயத்தை கவனிச்சியா ஆனந்த்? நான் அவன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு என்னோட காதலை அவன்கிட்ட இருந்து மறைச்சேன். ஆனால் அவன் நான் எந்த கஷ்டமுமே இல்லாமல் சந்தோஷமாய் வாழணும்னு தன்னோட காதலையே மொத்தமாய் சாகடிக்க துணிஞ்சிட்டான். இப்பேற்பட்ட அண்ணனுக்காக நான் என்ன பெருசாக செய்திட முடியும்? நான் கல்யாணம் பண்ணிக்கிறதை தவிர. அவளின் இந்த முடிவினை ஆனந்த் எதிர்பார்த்திருந்தாலும் அப்போதைய நிலையில் அவள் சொன்னதை அவனின் மனம் ஏற்றுக்கொள்ள சில வினாடிகள் பிடித்தது. அவளது 5 வருட தவத்தையும் இந்த ஓர் நாள் மாற்றிவிட்டதென்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. இந்த காதல் செய்யும் மாயம்தான் எத்தகையது என்று யோசிக்கையில் அவனிற்கு மிகவும் வியப்பாக இருந்தது. 5 வருடங்களிற்கு முன்னால் அவளின் மொத்த வாழ்க்கையையுமே தொலைய காரணமாய் இருந்ததற்கு முழு காரணம் அவளது காதல்தான். ஆனால் இன்று அஸ்வினிற்கும் ஸ்ருதிக்கும் இடையில் இருந்த காதல் அவளின் வாழ்க்கையையே மொத்தமாய் திருப்பி போட்டுவிட்டது. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாய் இருக்குடி. இந்த வார்த்தைகள் உன் வாயிலிருந்து ஒரு நாள் வந்துடாதா என்றுதான் இத்தனை வருடங்களாய் காத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் என்னோட அந்த காத்திருப்புக்கே புதிதாய் ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்கு. உன்னை கல்யாணத்திற்கு சம்மதிக்க வைக்கிறது என் பொறுப்புன்னு இன்னைக்கு தான் அஸ்வின் கிட்ட சொன்னேன். ஆனால் அவன் எனக்கு எந்த வேலையுமே வைக்காமல் அவனுக்கே தெரியாமல் அவனோட காதலாலையும் அன்பாலையும் அவன் தங்கையோட மனசை மாத்திட்டான். நீ வேணும்னா பாரு கீர்த்து, எப்படி ஒவ்வொரு இரவுகளுக்குமே விடியல் என்றது நிச்சயமானது ஒன்றாய் இருக்குதோ அதே மாதிரி உன் வாழ்க்கையோட இருண்ட பக்கங்களுக்கான உதயமும் இந்த பகலவனின் உதயம் மாதிரி ரொம்ப தூரத்தில் இல்லை. அவனின் வார்த்தைகளை கேட்டு விரக்தியாய் ஒரு புன்னகையை சிந்தி கொண்டவள், நான் இப்போ கல்யாணத்துக்கு சம்மதிச்சது என்னால் அவங்க 2 பேரோட காதலும் வாழ்க்கையும் தோத்து போயிடக்கூடாது என்றதுக்காக மட்டும்தான். மற்றபடி என் மனசில் இருக்கிற எந்த வலியும் மாறல ஆனந்த். நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அந்த வலி எனக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். இரவுகளோட முடிவு வேணும்னா விடியலோட ஆரம்பத்தில் இருக்கலாம். ஆனால் என் வாழ்க்கையோட 2 பக்கங்களுக்கான விடியல் எனக்கு பக்கமாய் இல்லை என்றதுதான் உண்மை ஆனந்த். அவளால் ஒரே அடியாக அனைத்தையும் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விட முடியாதென்பதை அவனும் அறிவான்தான். ஆனால் அவளின் எதிர்கால வாழ்க்கை அவளின் மனதை நிச்சயம் மாற்றும் என்று நம்பினான். அத்தகையதொரு அழகான வாழ்க்கையையும் காதலையும் அவளிற்கு இனியாவது அமைத்து கொடு என்று கடவுளிடம் மனதினுள் மானசீகமாய் வேண்டிக் கொள்ளவும் செய்தான்.
எது எப்படி இருந்தாலும் உன் மனசில் இப்போ வந்திருக்கிற இந்த சின்ன மாற்றம் இனி நீ வாழப்போகிற வாழ்க்கைக்கான ஓர் ஆரம்பம் தானே. நீ வேணும்னா பாரு கீர்த்து, இப்போ நீ எடுத்திருக்கிற இந்த முடிவால் அஸ்வினோட காதல் மட்டும் இல்லை, இனி உனக்கே உனக்கான காதல் கூட உன்னை தேடி வரப்போகுது. உன்னோட கடந்த காலத்தின் கசப்பான நிகழ்வுகள் எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான காதலன் உன்னோட வாழ்க்கைக்குள்ளே வரதான் போகிறாரு. அப்போ உன்னோட வாழ்க்கையும் இந்த அதிகாலை பொழுது மாதிரி அழகாய் மாறத்தான் போகுது. அவளது உள்ளம் கண்ணீரில் நனைந்து கொண்டிருந்தாலும் அந்த நேரத்தில் அவனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவளது மனதிற்கு ஆறுதலாகவே இருந்தன. ஆனால் காதலோ கோபமோ அவனை விட அதிகமாய் யாராலுமே அவள் மேல் காட்ட முடியாதென்ற உண்மையில் அவள் மனம் கனக்கத்தான் செய்தது. இன்னும் உனக்குள்ள என்ன ஓடிட்டுருக்கு கீர்த்து? ஒன்றுமில்லைடா, உன்னோட வார்த்தைகளை தான் எனக்குள்ள நானே இன்னொரு முறை சொல்லி பார்த்து கொண்டேன். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா ஆனந்த்? என்ன? உன்கிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு ஆனந்த். எப்போ எல்லாம் என்னோட மனசு அதோட நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்குதோ அப்போ எல்லாம் நீ என் பக்கத்தில் இருந்தாலே போதும், நான் ரொம்பவுமே ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் ஃபீல் பண்ணுறேன். அன்னைக்கு என்னோட மொத்த நம்பிக்கையுமே நான் இழந்துட்டு நின்னப்போ உன் துணை மட்டும் இல்லாமல் போயிருந்தால் இன்னைக்கு நான் இப்படி உன் பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருந்திருப்பேனானே தெரியல. நீ எனக்கு எப்போவுமே ஒரு நல்ல நண்பனாக இருந்திருக்க என்றதை விடவும் எனக்கு நல்ல துணையாய் நீ இருந்திருக்க ஆனந்த். இது எல்லாத்துக்குமே சேர்த்து நன்றி என்ற ஓர் வார்த்தை போதுமானு தெரியலை. ஆனாலும் இதை தவிர வேற என்ன சொல்கிறதுனும் தெரியலை. தேங்க்யூடா, thank you so much. இப்போ நீ ஒரு விஷயம் சொல்லு, இந்த நன்றி மன்னிப்பு என்கிற வார்த்தையெல்லாம் நமக்குள்ளே எப்போலிருந்து வந்துச்சு? இங்கே பாரு கீர்த்து, இப்போன்னு இல்லை, இனி என்றைக்குமே நமக்குள்ளே இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? நல்லாவே புரிஞ்சது மிஸ்டர் மேஜிக். அட பரவாயில்லையே, இந்த பெயர் கூட ரொம்ப நல்லா தான் இருக்குது என்று புன்னகைத்தவாறே அவளின் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டவன், இப்போ உன் முகத்தில் லேசாய் தோன்றியிருக்கிற இந்த புன்னகை எப்போவுமே உன்கிட்ட இனி நிரந்தரமாக இருக்கணும் கீர்த்து. இதே மாதிரி நீ என்றைக்குமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் தான் சொன்னேனே, நீ என் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் இப்போ என் முகத்தில் இருக்கிற இந்த புன்னகையை யாராலையுமே தூக்கிட்டு போக முடியாது. அப்படியே யாராச்சும் என்னை அளவைக்க முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களைத்தான் என்னோட ஆனந்த் ஒரு வழி பண்ணிடுவானே இல்லையா என்றவாறே அவள் புருவத்தை கேலியாய் உயர்த்தவும் ஆமாம் என்பதற்கு அடையாளமாய் தலையினை அசைத்து கொண்டவன், உண்மைதான், ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னால எல்லாமே தெரிஞ்சும் அவனை என்னால் எதுவுமே பண்ண முடியலையே கீர்த்து. அவன் யாருன்னு கூட நீ இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அடையாளம் காட்டலை. ஒருவேளை நீ அவனை சந்திக்கணும்னு விதி இருந்தால் கண்டிப்பாய் நீ அவனை பார்ப்பாய் ஆனந்த். நான் அவனை எப்படி என் வாழ்க்கையில் சந்திச்சேனோ அதே மாதிரியே என்றவளின் குரலோடு இணைந்து மனமும் கலங்கியது.